இன்னைக்கு நம்ம சேனல்ல செம்ம கறி ஏத்தத்தோட ஒரு கிடா எருமை தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. ஒவ்வொன்றா இதனுடைய டீட்டெயில் பார்க்கலாம். இந்த எருமை கிடா பார்த்தீங்கன்னா 2 வருடம் ஆகுதுன்னு சொல்லியிருக்காரு. நல்ல ஆரோக்கியமா இருக்குங்க. முன்னாடி உடல் கட்டும் சரி, பின்னாடி உடல் கட்டும் சரி, நல்ல சதைப்பிடிப்பா நல்லா கம்பீரமா இருக்கக்கூடிய கிடா எருமை தான். இனப்பெருக்க சேர்க்கைக்கு ஒரு தரமான கிடா எருமை தாங்க. இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 35,000 ரூபா ரேட் சொல்றாரு. அதுலயும் இன்னும் கம்மி பண்ணி கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காருங்க. வீடியோலயே பாருங்க, நம்பர் கொடுத்துருக்கிறேன். இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. வேணுங்கிற பட்சத்துல வாங்கிக்காங்க. இந்த கிடா எருமை இருக்கக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் வாலஜா தாலுகா கீமின்னல் கிராமம் என்ற பகுதியில சூரிய பிரகாஷ் அவர் இடத்துல தாங்க விற்பனைக்காக இருக்கு. வேணுங்கிற பட்சத்துல கால் பண்ணுங்க. நல்ல கம்பீரமா இருக்கு. எந்த வகையிலும் குறை சொல்ல முடியாது. நல்ல சதைப்பிடிப்பு பாருங்க எந்த அளவுக்கு நீ இருக்குதுன்னு சொல்லி. நம்ம சேனல்ல எல்லா கால்நடை சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் போட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். அதனால மறக்காம நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த கிடா எருமை வேணுங்கிற பட்சத்தில் உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அதே மாதிரி கால்நடைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம சேனலில் சிறப்பான முறையில் விளம்பரங்கள் செய்கிறதா இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனல் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். சிறந்த முறையில் விளம்பரங்களும் செஞ்சுக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.